என் பேர் சரவணன்.
சரவணன், சொல்லுங்க.
முஸ்லிம் பெண்கள் வந்து பர்தா அணிகிறாங்க.
ம்
பர்தா அணிகிறது அது என்ன காரணம், அவங்களோட கொள்கை என்ன?
ம்
இங்க நார்மலா இங்க பொதுவா நாட்டுல என்ன பேசிக்கிறாங்கன்னா, முகமுடி போட்ட பெண்கள் நம்ப கூடாது அந்த மாதிரி ஒண்ணு சொல்லிக்கிறாங்க.
ம் ம் சரி
அந்த பர்தா அணிகிறது அவங்களுக்கு வந்து அடிமைப்படுத்துற மாதிரியா இல்ல அவங்க ஏன் அந்த மாதிரி கட்டுப்பாடு வச்சிருக்கீங்க?
சரி.
அந்த மாதிரி கூட எனக்கு தகவல் வேணும்.
முஸ்லிம் பெண்கள் வந்து பர்தா அணிகிறாங்களே, பர்தா அணிகிறது ஏன்? அது வந்து முகத்தை மூடிக்கிட்டு வர போறாங்க. முகத்தை மூடுற பொம்பளை யாரையும் நம்பாதீங்க வேற சொல்லப்படுது. அப்ப இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல வந்து முதல்ல வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பரவலா எழுப்பப்படுறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. பெண்கள் வந்து இந்த மாதிரி அடிமைப்படுத்தப்படுறாங்க, பர்தா அணிகிறத வச்சு பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க முஸ்லீம்கள் என்ற ஒரு விஷயம் வந்து பல சகோதரர்களுடைய உள்ளத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுல வந்து எது உண்மையான பர்தான்றதை விளங்கி கொண்டு ஏன் இதை செய்கின்றார்கள் அப்படின்றத நம்ம விளங்கி கொண்டோம்னா இந்த கேள்விக்கு உண்டான விடையை நீங்க தெரிஞ்சுக்கலாம் சகோதரர்கள். அதாவது முதல்ல பாத்தீங்கன்னா இந்த பர்தானா என்னன்னா, சில பேர் என்ன விளங்கிக்கிட்டாங்கன்னா அப்படியே மூஞ்சியை பொத்திக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு போறதுதான் பர்தா அப்படின்னு விளங்கி வச்சிருக்கிறாங்க. இது முதல்ல தவறு. இஸ்லாம் வந்து முகத்தை மூட சொல்லியே சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல எவ்வளவோ பெண்கள் இறைத்தூதர் மத்தியில வந்து கேள்வியை கேட்டார்கள். எவ்வளவோ பெண்கள் இருந்தார்கள். எல்லாரும் என்ன செய்வாங்க, தங்களுடைய முகமும் முன்கையும் தெரிகிற மாதிரி ஆடைகளை அணிந்து கொண்டுதான் வந்தாங்க. அந்த அடிப்படையில கைகளை முன்கையையும் முகத்தையும் வந்து திறந்து வைப்பதற்கும் மற்ற பாகங்களை மறைக்க வேண்டும் என்று சொல்லிதான் இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இப்ப இவ்வளவு பெண்கள் வந்து பின்னாடி இருக்கிறாங்க. பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் முகத்தை திறந்துதான் வைத்திருக்கின்றார்கள். இஸ்லாம் அப்படிதான் சொல்லி காட்டுகின்றது. சிலர் என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை பத்தி விளங்காம ஒட்டு மொத்தமா டோட்டலா போட்டு மூஞ்சியை பொத்திடுறது. இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இதை நீங்க முதல்ல விளங்கிக்கணும். இப்படி வந்து முகத்தை மூடிக்கிட்டு போய் அப்படின்லாம் இஸ்லாம் சொல்லவில்லை. அப்படி சொல்ல சொல்லி செய்ய சொல்லி இஸ்லாம் கட்டளையிடவில்லை. இவங்க கூடுதல் பேணுதல் என்ற அடிப்படையில மூஞ்சியை பொத்திக்கிட்டு வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத முதல்ல இங்க பதிவு செய்து கொள்கின்றோம். இப்படி மூஞ்சியை பொத்திக்கிட்டு போறதை நம்ம ஆதரிப்போமே ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு நபரை வந்து லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ள வச்சு பிடிக்கிறாங்க சாயந்தரம்.
என்ன அப்படின்னு பார்த்தா, ஆம்பளை ஒருத்தவன் பர்தா போட்டு மூஞ்சியை பொத்திக்கிட்டு பொம்பளை மாதிரி உள்ள பூந்துட்டான். உள்ள பூந்தவனை வந்து காலையில 9 மணிக்கு போனவன் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் உள்ள ரவுண்ட் அடிச்சு இருந்திருக்கிறான். கடைசியில் என்னடா கை காலெல்லாம் முடி வளர்ந்துருக்கு, வித்தியாசமா தெரியுதுன்னு ஆளை பிடிச்சி அடிச்சா அது வந்து ஒரு ஆம்பளை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆபாச நடிகைகள்லாம் இருக்காங்கல்ல, விபச்சார கேஸ்ல மாட்டுவாங்க. அவங்க வந்து கோர்ட்டுக்கு வர்றதை பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. கோர்ட்டுக்கு வர்றப்ப பர்தா மாத்திக்கிறது, மூஞ்சியை பொத்திக்கிட்டு வர்றது. நடிக்கிறப்ப வெக்கம் இல்லாம நடித்து விட்டு இப்ப கூடுதல் வெக்கத்தை வெளிப்படுத்துறாங்க, மூஞ்சியை பொத்திக்கிட்டு வர்ற மாதிரி பாக்குறோம். இதுல வந்து தீய செயல்கள் செய்வதற்கு தான் அதிகமா உதவுது. இப்படி மூஞ்சியை பொத்தனோம்னா யாருன்னு அடையாளம் தெரியுமா? ஒருத்தன் வண்டியில வச்சு கூட்டிட்டு போறான்னு வைங்க, அவன் மனைவி அல்லாத வேற ஒரு பெண்ணை கூட்டிட்டு போனான்னா ஊர் உலகத்துல பாக்குறவன் டேய் யாரடா கூட்டிட்டு போறேன்னு கேள்வி கேட்பாங்க. மூஞ்சியை பத்தி கூட்டிட்டு போனா மனைவியை கூட்டிட்டு போறானா அல்லது வேற யாரையும் கூட்டிட்டு போறானா எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியாது. அப்ப வந்து இது வந்து சரியில்லை. எந்த அளவுக்குன்னா, எவனா ஒருத்தன் வந்து இப்படி மூஞ்சியை பொத்தியே வந்து கூட்டிட்டு போறதே பழக்கமா நம்ம வைத்திருந்தோம்னு வைங்க, அந்த வீட்டுல உள்ள பெண்களையே வந்து வேற யாராவது வண்டியில வச்சு கூட்டிட்டு போவாங்க, அதை கூட கண்டுபிடிக்க முடியாது. இவன் மாதிரி யாரு பெத்த புள்ளையோ, எவனோ ஒருத்தன் வண்டி எவனோடயோ வண்டியில போகுது என்று சொன்னால் அது ஓம் பெத்த புள்ள, நீ பெத்த புள்ள தாண்டா, அது மூஞ்சியை பொத்துனா உனக்கே அடையாளம் தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துவிடும். அந்த அடிப்படையில இப்படி மூஞ்சியை பொத்துறதுக்கு வந்து இஸ்லாம் அனுமதிக்கவில்லை, இஸ்லாம் அதை ஆமோதிக்கவில்லை, இஸ்லாம் அதை கண்டிக்கின்றது. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்றத முதல்ல இதுல பதிவு பண்ணிக்கிறோம். ரெண்டாவது, சரி இப்படி முகத்தையும் முன்கையை மட்டும் திறந்து போட்டு மற்ற அனைத்து பாகங்களையும் மறைக்க சொல்லி சொல்றது நியாயமா? இது எப்படி சரியா வருமா? இது பெண்ணடிமைத்தனம் இல்லையா? பெண்களை இப்படி அடிமைப்படுத்தலாமா? இது வந்து பிற்போக்குவாதம் இல்லையா? இது மூடப்பழக்க வழக்கம் இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்புகின்றார்கள். இதுல எதற்காக இதை செய்யறோம் அப்படின்றத நீங்க நடைமுறையில பார்க்கணும். வெறுமனே வந்து சித்தாந்த ரீதியா வந்து அது என்ன பெண்களை வந்து ஏன் பொத்தி பொத்தி வைக்கிறீங்க, ஏன் வந்து பெண்களை அடிமைப்படுத்துறீங்கன்னு கேள்வி கேட்கலாம். கேட்கறதுக்கு வாதம் நல்லா இருக்கு, நடைமுறையில என்ன இருக்கு, நடப்பு என்ன இருக்கு, அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? ஒரு மனுஷன் அவன் என்ன செய்யறான், அவன் வந்து ஒரு ஆம்பளையா இருந்தான்னு வைங்க, பெண்களை வந்து ஒரு போக பொருளா பார்க்கக்கூடிய தன்மை ஆண்களிடத்துல இருக்கா இல்லையா?
இருக்கின்றது, மறுக்க முடியாது. அதனாலதான் என்னதான் வந்து சேலை கட்டியிருந்தாலும் இடுப்பு தெரியுற மாதிரி இருந்தா இழுத்து விடுறாங்களா இல்லையா? ஏன் இழுத்து விடுறாங்க? நாலு கண்குத்தி பாம்பு மாதிரி நாலு பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அவன் இங்கதான் பார்ப்பான், தெரியுதா இல்லையா? அப்படி தெரியறதுனாலதான் அவங்க இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இழுத்து பொத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து சம அளவா வந்து ஆடை இருக்கின்றது. ஆய்வு பண்ணி பாருங்க. ஆம்பளை வந்து ஒரு சட்டையே இல்லாம வெறும் பனியனோட அல்லது பனியனையும் கழட்டி போட்டுட்டு ஒரு பர்முடாஸ் மட்டும் போட்டுட்டு ஒரு கைலியை மட்டும் கட்டிட்டு வெளியே போவான். ஒரு பெண் அந்த மாதிரி போக முடியுமா? என்னன்னு கேட்டா, நீங்க என்னை அடிமைப்படுத்துறீங்க, நானும் ஆம்பளை மாதிரி ஒரு கைலியை மட்டும் கட்டிட்டு நான் போறேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. காரணம் என்னன்னா பெண்களுடைய உடற்கூறு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, தெரியுதா இல்லையா? அப்படி தெரியும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்து கொள்ள வேண்டும். ஆண்களுடைய கண் எங்க மேயுதுன்னு தெரியுது, ஆம்பளை எதை பாக்குறான்னு தெரியுது. அதனாலதானே ஆபாச படங்கள் எல்லாம் வந்து பொம்பளை நடிக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி டூ பீஸ்களோட பெண்கள் நடிக்க வைக்கிறானா இல்லையா? அதுல போய் ஆம்பளைங்க வந்து வரிசை நின்று டிக்கெட் வாங்கி படம் பார்க்கறானா இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, பெண்களை வந்து இப்படி போக பொருளா பார்க்கக்கூடிய அவர்களுடைய அந்த உடல் அழகை ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை ஆணிடத்தில் இருக்கின்றது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதிலிருந்து நம்மளை காத்துக் கொள்வதாக இருந்தால் நம்ம கவனமா ஆடை அணிய வேண்டும். இதை வந்து ஒவ்வொரு பெண்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். இதை யாரும் மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை, எல்லாரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அப்படி உணர்ந்ததுனால தான் அவங்க ஆடை அணியும் பொழுது அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடை விலகினால் அவங்க அதை இழுத்து விடுறாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு தடவையா நீங்க இப்படி இழுத்து விட்டுக்கிட்டு சிரமப்படாதீங்க, ஒட்டு மொத்தமா போய் கவர் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு தான் அது சேஃப்டி, உங்களுக்கு அது பாதுகாப்பா இல்லையா? அப்ப இந்த பாதுகாப்பு நீங்க எதை உங்களுடைய உள்மனது சொல்லுதோ அதை இஸ்லாம் உடைச்சு சொல்லுது. நீ இந்த மாதிரி வந்து சிரமப்பட வேணாம், இப்படி முகத்தையும் முன்கையும் மட்டும் தெரிகிற அளவுக்கு ஒரு பர்தா என்ற போர்வை ஒரு ஆடையை நீங்கள் அணிந்து கொள்வீர்களே ஆனால் அது உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு வந்து அது ஒரு சேஃப்டி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில தான் இஸ்லாம் வந்து தன் பெண்கள் வந்து தங்களுடைய உடல் அழக கட்டின கணவனை தவிர மற்ற அந்நிய ஆணுக்கு ஏன் காட்டுறீங்க, அந்நிய ஆண் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி பார்க்கறதுனாலதான் பல்வேறு விதமான பிரச்சனைகள் பெண்களுக்கு ஏற்படுகின்றது. பல்வேறு விதமான தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பெண்கள் ஆளாவதற்கு காரணமே அவங்களுடைய ஆடை என்பதை மாற்று கருத்து சொல்ல முடியுமா?
அவங்க ஆபாச ஆடை அணிகிறதுனால தான் ஆபாசமா அவங்க அந்த மாதிரியான ஆடைகளை அணிந்து போகும் பொழுது அதை பார்த்து விட்டு தூண்டப்படக்கூடிய ஆண் அந்த பெண்ணை பலாத்காரம் பண்றான், அந்த பெண்ணை கற்பழிக்கிறான். இந்த மாதிரியான பிரச்சனையை வந்து தூண்டிவிடக்கூடியதாக பெண்களுடைய ஆடை இருக்கின்றதா இல்லையா? இதை ஒவ்வொருவரும் உணர்கின்றார்கள். அப்படி உணர்ந்ததுனாலதான் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு அரசு எந்திரங்கள்லையும் இது போன்ற கட்டளைகளை போடுகின்றார்கள். பெண்கள் வந்து ஆசிரியர்களுக்கு கட்டளை போட்டிருக்கிறாங்க. ஆசிரியர்கள் வந்து ஒழுங்கான ஆடை அணிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வரணும், அவங்க வந்து ஒரு வெள்ளை கோட்டு போட்டுட்டு தான் பாடம் நடத்த வேண்டும். அவங்க வந்து பாடம் நடத்துறப்ப கையால தூக்கும் பொழுது இவன் வந்து போர்டை பார்க்க மாட்டான், மாணவன் வேற பகுதியில பார்வையை செலுத்திக்கிட்டு இருக்கான். அதனால பெண்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவர் பண்ணிட்டு வாங்க, சட்டம் போடுறாங்களா இல்லையா? அப்ப ஏன் வந்து ஆசிரியர்கள் அடிமைப்படுத்துறீங்க கேட்க முடியுமா? முடியாது. காரணம் என்ன? அது அவங்களுடைய சேஃப்டி. இது வந்து பாதுகாப்பு மேட்டரா அல்லது வந்து உரிமை மேட்டரா? இப்போ ஒரு கோடி ரூபாய ஒருத்தருடைய கையில கொடுத்து நடிச்சாம ஒரு மணிக்கு நடந்து போங்கன்னு சொன்னா கொள்ளையடிச்சிருவாங்க. பணம் இருக்கிறது தெரிஞ்சா கொள்ளையடிப்பானா இல்லையா? அவன் நடிச்சாமத்துல போவான், பகல்ல பாதுகாப்பா கொண்டு போப்பான்னு சொன்னா, சுதந்திரம் எனக்கு இருக்கிறது, நான் நள்ளிரவு கொண்டு போவேன், 1 கோடி என்னிடத்தில் இருக்கிறது இருக்கிறதுன்னு கத்திக்கிட்டே நான் போவேன், என்னை எவன் என்ன செய்கிறான் பார்ப்போம்னா உடனே அடிச்சு பணத்தை பறிச்சுட்டு ஓடிடுவாங்க. உள்ள யதார்த்தத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பெண்கள் வந்து நாங்க எப்படி வேணாலும் நடப்போம், எங்களை என்ன நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி அரைக்குறை ஆடையோட போனா அவன் சேட்டையை காட்டிடுவான், ஆம்பளை வந்து சீண்டல்கள் பண்ணிடுவான். அப்ப இந்த மாதிரி சீண்டல்கள்லாம் ஏற்படுறதுனால அத்தகைய துன்பங்கள் தொல்லைகள்ல இருந்து பெண்களை பாதுகாப்பதாக இருந்தால் நீங்க வந்து பர்தா அணிய வேண்டும். இஸ்லாம் கட்டளை இருக்கின்றது. யா அய்யுஹன் நபியு குல்லி அஸ்வாசிக்க வ பனாத்திக்க வ நிசாயில் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன. நபியினுடைய மனைவியரே, உங்களுடைய நபியை நீங்க வந்து உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய புதல்விகளுக்கும் மூமினான பெண்களுக்கும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீங்க சொல்லுங்க, அவங்க தங்களுடைய முக்காடைகளை தங்களுடைய மார்புகள் மீது தொங்க விடட்டும், அவங்க பர்தா அணிந்து கொள்ளட்டும். தாலிக்க அதுனா ஐயோரப்ன பலா யோனை, இதுதான் அவர்கள் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் அவர்கள் அறியப்படவும் ஏற்றது. இறைவன் தன்னுடைய திருமறையில கட்டளை இடுகின்றான். பர்தா அணிவதற்கு உண்டான சட்ட காரணம் என்ன அப்படின்னா, தாலிக்க அதுனா ஐயோரப்ன பலா யோனை, அவர்கள் அறியப்படவும் அவர்கள் பிறரால் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் இதுதான் ஏற்றது.
இந்த பர்தா அணிகிறதுனால ஆண்களிடத்திலிருந்து தொல்லைப்படுத்தப்படாமல் பெண்கள் பாதுகாக்கலாம், பெண்களை பாதுகாக்கலாம் இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இப்ப கண்ணு முன்னாடி பாக்குறோம் ஒவ்வொரு நிகழ்வுகள், நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. டெய்லி செய்தித்தாள்களையும் செய்திகளையும் சொல்லப்படக்கூடிய செய்திகளை பாருங்க. எல்லாத்துக்கும் இந்த பெண்கள் வந்து பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாவதற்கு முழு காரணம் என்னன்னா, இந்த ஆடை ஒரு மாதிரி இருக்கிறது தான் பிரச்சனை ஆகும். இந்த ஆடை ஒரு மாதிரி இருக்கிறதுனால தான் பெண்களை போய் சீன்றாங்க. சீனாலே சட்டம் போட்டாங்க. சீனால என்ன போட்டாங்க? பெண்களுக்கு எதிரான சேட்டைகள் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சீனால. காவல்துறை ஆய்வு பண்ணி பாக்குறான், ஏன்டா இந்த பஞ்சாயத்து நடக்குது, பெண்களை போய் ஏன் அதிகமா சீன்றான் ஆம்பளைங்க, இதை எப்படி தடுக்கிறது ஆய்வு பண்ணி பண்றாங்க. ஆய்வு பண்ணா பெண்கள் அணியக்கூடிய ஆடை தான் பிரச்சனை கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாம் வந்து அரை குட்டப்பாவாடை அம்புட்டும் குட்டப்பாவாடையை போட்டுக்கிட்டு அப்படியே போய் பஸ்ல உட்கார்றது. இங்க அந்த சைனால உள்ள பேருந்து எப்படி இருக்கும்னா, இங்க உள்ள பேருந்து மாதிரி பிளாட்டா இருக்காது. இப்படி படிப்படியா போய் மேல வரைக்கும் போகும். ஒரு 15 படி கீழே இறங்கி வர்ற மாதிரி பஸ் அமைப்பு. பொம்பளை வந்து அரைப்பாவாடை உடுத்திக்கிட்டு அப்படியே ஒரு 10 படிக்கு மேல போய் உட்கார்ந்துருந்தா என்ன ஆகும்? கீழே படியில ஏறுறவன் கீழே உட்கார்ந்து கேமரா செல்போனை வச்சு படம் பிடிக்கிறான். அப்போ சீண்டல், பாலியல் சீண்டல்கள் ஏற்படுது. உடனே என்ன செய்யறாங்க, நேரா போய் சீண்ட ஆரம்பிச்சிடறோம். பஞ்சாயத்து ஆகுது, போலீஸ்ல கேஸ் ஆகுது, அதிகமான கேஸ் வருது. பாக்குறாங்க, பெண்கள் வந்து இனிமே வந்து அரைப்பாவாடை குட்டப்பாவாடை போட்டீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுப்போம், கேச போடுவோம்னு சொல்லிட்டாங்க. சீனால போலீசார் இப்படியே அறிவிப்பு பண்ணி, அதே மாதிரி மேல மாடி இந்த 15 படி தாண்டினா உட்காராதீங்க பெண்கள், தயவு செய்து நீங்க கீழே உட்காருங்க, கீழே உள்ள படிக்கிறது படியில அந்த சீட்ல உட்காருங்க, இவங்க பண்ற அநியாயம் தாங்க முடியல என்று சொல்லி சட்டம் போட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி இங்க அந்த வெளிநாடுகள்ல இருந்து படிக்க வந்த வெளிநாட்டு வெள்ளைக்கார பெண்கள் எல்லாம் பேட்டி கொடுத்தாங்க. தி வீக் என்ற நாள் ஏட்டுல பேட்டி கொடுக்குறாங்க. என்ன பேட்டி கொடுக்குறாங்க? இந்த இந்தியாக்காரவங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்கு, இந்தியாவில நீங்க அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா, இந்தியாக்காரங்களுடைய தொல்லை தாங்க முடியல, பாலியல் சீண்டல், அநியாயத்துக்கு பாலியல் சீண்டல் பண்றாங்க, ரோட்ல நடக்க முடியல, அந்த அளவுக்கு பெரும் தொந்தரவா இருந்தது. ரெண்டு விஷயங்கள்னால எங்களை நாங்க வந்து ரெண்டு விஷயத்தை செஞ்சு நாங்க வந்து இவங்களுடைய தொல்லைகள் இருந்து நாங்க பாதுகாப்பு பெற்றுக் கொள்கின்றோம். முதல் விஷயம் என்னன்னா, நாங்க வந்து வெளியே போகும்பொழுது ஒரு ஸ்கார்ப் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிறோம். முகத்தையும் முன்கையும் தவிர வேற எதுவும் தெரியாது. இழுத்து பொத்திக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கார்ப் போட்டு போனா யார் எங்களை சீண்ட மாட்டாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது, யார்கிட்டையும் வந்து நாங்க குழஞ்சு பேச மாட்டோம். அப்படி என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இருந்தா உடனே வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப வந்து இந்த மாதிரி வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசிக்கிட்டு போயிட்டே இருப்போம். இப்படி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை எங்களுக்கு என்று சொல்லி அந்த பெண்கள் வந்து பேட்டி கொடுக்கறத பார்க்கணும். அப்ப வந்து இது வந்து அவங்கள அடைச்சு வைக்கிறதா, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா? இப்ப வந்து நீங்க வெளியே போகும் பொழுது உங்க வீட்டுக்கு வந்து பூட்டு போட்டு போறது நல்லதுன்னு சொல்றோம். ஏன் எங்களை வந்து நீங்க அடைச்சு வைக்கிறீங்க, கட்டுப்பாடு போடுறீங்களா எங்களுக்கு? நீ என்ன சொல்றது பூட்டு போட, நான் என்ன கேட்கறது, நான் திறந்து போட்டுதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை திறந்து போட்டு போனா உள்ள புகுந்து கொள்ளையடிச்சு போயிடுவாங்க. அப்ப வந்து எப்படி வந்து உள்ள உள்ள பொருள்களை பாதுகாக்கிறது? இப்படி வந்து சில வரைமுறைகளை நம்ம போட்டாதான் நமக்கு நாமளே பாதுகாப்பு தேடிக்கொள்ள முடியும். அதே மாதிரி வந்து பெங்களூர்ல அந்த கமிஷனர் என்ன செய்யறாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே ஒரு பர்தா கடையை ஓபன் பண்றாரு. என்னவா, அந்த செயின் பறிப்பு அதிகமா நடக்குதுல்ல, அந்த மாதிரி செயின் பறிப்பு அதிகமா நடக்கிறத குறைக்கிறதுக்கு ஒரு அருமையான திட்டம் நாங்க வச்சிருக்கிறோம். நீங்க எல்லாரும் வந்து வாக்கிங் போறப்ப செயின் வெளியே தெரியுற மாதிரி போட்டு போறீங்க, அதை பார்த்துட்டு செயின் அத்துட்டு போயிடுறாங்க. சில பேர் செயின் அக்குறான், செயின் அக்க வராட்டி கழுத்தை அறுத்துட்டு போயிடுறாங்க. பாக்குறோமா இல்லையா? இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால நீங்க வந்து பாதுகாப்பு கருதி நீங்க வாக்கிங் போகும் பொழுது, பெண்கள் வந்து வெளியே போகும் பொழுது இந்த ஸ்கார்ப் ஒண்ணு போட்டு போங்க அப்படின்னு சொல்லி பெங்களூருடைய கமிஷனர் சொல்றாரு. அப்படி வந்து தங்களுடைய அந்த முகத்தை மட்டும் தெரியுற மாதிரி மூடிட்டு நீங்க போனீங்கன்னா செயின் எவனும் அத்துட்டு போக மாட்டான். காரணம் என்ன, நாங்க ஆய்வு பண்ண வகையில இப்படி முஸ்லீம் பெண்கள் போறாங்கல்ல, அவங்கள்ட்ட செயின் பறிப்பு அதிகமா நடக்க மாட்டேங்குது, நீங்க அதை வெளியே காட்டிட்டு போறதுனால அத்துட்டு போறான் சொல்லுகின்றாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இந்த மாதிரி ஸ்கார்ப் கடையை ஓபன் பண்ணி இல்ல ஸ்கார்ப் போட்டு போங்கன்னு சொல்லி கமிஷனர் அறிவுரை சொல்றாரு. இது தெரியுதா இல்லையா? இந்த மாதிரி எவ்வளவு பல விஷயங்கள், பல செய்திகள் இருக்கு. உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்றுன்னு சொல்றேன். இப்படி வந்து பெண்கள் வந்து தங்களுடைய பாதுகாப்பு கருதி தாங்கள் வந்து தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தால் இந்த மாதிரி ஆடை அணிவது காலத்தின் கட்டாயம். அவங்க அப்படி ஆடை அணிந்தால்தான் இது போன்ற தொல்லைகளிலிருந்து அவங்க தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது எப்படி அவங்களுடைய முயற்சிக்கு முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கும்? தடெல்லாம் கிடையாது. இப்ப நான் உங்க முன்னாடி நின்னு பேசிக்கிட்டீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் சட்டை தான் போட்டிருக்கீங்க, பேண்ட் சட்டை கரண்ட வரைக்கும் பேண்ட் போட்டிருக்கிறோம், முகம் மட்டும்தான் தெரியுது.
தலையில வந்து ஒரு தொப்பி ஒண்ணு போட்டோம் அல்லது ஒரு முக்காடு போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இந்த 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 மாதிரி வந்து ஒரு ஆண் ஆடை அணிவது போல ஒரு பெண் முழுமையா தன்னை மறைக்கிறது வந்து அந்த பெண்ணுக்கு எந்த அளவு என்ன என்ன வந்து ஒரு தடை ஏற்படுத்திட போகுது. ஜெயலலிதா முதல்வரா இருக்கிறாங்க. ஜெயலலிதாவுக்கு வந்து பரதா அணிஞ்ச மாதிரிதான் இருக்கிறாங்க. தலையில மட்டும் ஒரு முக்காடு போட்டாங்கன்னா முஸ்லீம் தான், மூஞ்சியும் முன்கையும் தவிர வேற எந்த பாவமும் தெரியாது. எல்லாத்தையும் இழுத்து போத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க. முதல்வரா இருக்கலையா? பிரதமர் மன்மோகன் சிங் ஒரு நாள் முதல்வரா இருந்தாரு. எப்படி இருந்தாரு? முழுக்கை புல்லா கவர் ஆயிரும், தலைக்கு தலப்பா வச்சிருக்கிறாரு, தாடியும் மூஞ்சி மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் அவருக்கு தெரியல. பிரதமரா இருக்கலையா? இதனால வந்து எதுக்கு வந்து பெண்களுக்கு வந்து என்ன முன்னேற்றம் தடைபடும்? ஒரு முன்னேற்றம் தடைபட போறது கிடையாது. இது வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு தானே ஒழிய இது அவங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பதாக ஒருபோதும் ஆகாது. இதை கவனத்துல கொண்டு இது வந்து பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு, பாதுகாப்பு கேடயம். இது வந்து கருப்பு கலர்ல தான் பர்தா போடணும்லாம் ஒன்றும் கிடையாது. பல கலர்கள்ல வந்து ஆடை அணிஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய பெண்களை பாத்தீங்கன்னாலே எல்லாம் டிசைன் டிசைன் கலர்ல எல்லாம் ஸ்கார்ப் அணிஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பல கலர்களையும் போடலாம். கருப்புல தான் போடணுன்ற கட்டாயம் கிடையாது. இதையும் வந்து தவறா விளங்கி வச்சிருக்கிறாங்க. என்ன கருப்புல தான் போடணுமா? கருப்புல போட சொல்லி இஸ்லாம் சொல்லவில்லை. அது வந்து பல பகுதிகளில் சிவப்புல போடுறாங்க, இந்த மாதிரி மெரூன் கலர்ல போடுறாங்க, பல கலர்ல போடுவாங்க. அதுல அவங்க விருப்பத்தை பொறுத்தது. ஆனா வெள்ளையா இருக்கக்கூடியவர்கள் கருப்பா போட்டா கொஞ்சம் எடுப்பா தெரியுன்றதுனால போடுற மாதிரிலாம் இருக்கு. அப்படி வந்து கருப்பு அதிகமா தேர்ந்தெடுப்பாங்களே ஒழிய கருப்பு தான் போடணுன்ற கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி ஆடை அணிகிறதுனால எந்த ஒரு பிற்போக்குத்தனமும் இல்லை. இது வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு அப்படின்றத நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.